தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வாடிப்பட்டியை சேர்ந்தவர்தான் பால்சாமி. கூலி தொழிலாளியான இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜலட்சுமி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில்தான் பால்சாமி வேலைக்கு செல்லும் நேரங்களில் ராஜலட்சுமி மட்டும் வீட்டில் தனியாக இருப்பதாக கூறப்படுகிறது. ராஜலட்சுமிக்கும் அதே பகுதியில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் தனலட்சுமி என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் இருவருக்குமிடையே சில நாட்களில் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தனது வீட்டில் ராஜலட்சுமி உடைமாற்றி கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த ஆனந்தராஜ் என்பவர் ராஜலட்சுமி உடை மாற்றும் போது ஆபாசமாக வீடியோ எடுத்து வர வேண்டும் என தனலட்சுமிக்கு சொல்லியிருக்கிறார். இதையடுத்து தனலட்சுமி ஆனந்தராஜின் செல்போனை வாங்கி ராஜலட்சுமி குளிக்கும் போதும் உடை மாற்றும் போதும் ரகசியமாக வீடியோ எடுத்திருக்கிறார். இந்நிலையில்தான் செல்போனில் இருந்த வீடியோக்களை ஆனந்தராஜின் தம்பியான 28 வயதான சின்னசாமி பார்த்திருக்கிறார். அதையடுத்து ராஜலட்சுமி வீட்டுக்கு சென்ற சின்னசாமி அவர் உடைமாற்றும் வீடியோவை காட்டி தன்னுடன் தகாத உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜலட்சுமி நடந்ததை கணவரிடம் கூறி பெரியகுளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து ஆபாசமாக படம் எடுத்த தனலட்சுமி, படம் எடுக்க தூண்டிய தனராஜ், புகைப்படங்களையும் வீடியோக்களையும் காட்டி மிரட்டி உறவுக்கு அழைத்த சின்னசாமி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். பெண்ணுக்கு பெண்ணே எதிரி என்பது போல பக்கத்து வீட்டு பெண்ணை நம்பி வீட்டுக்குள் விட அவர் ஆபாசமாக வீடியோ எடுத்து அதனை உறவினர்களுக்கு பகிர்ந்த சம்பவம் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.